இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள் திங்கக்கிழமை சோமவார விரத வழிபாடு பற்றி இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு பயன்பட்டுக் கொள்ளுங்கள் மக்களே அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம் அனைத்திற்கும் ஆதி மூலமானவர் சிவபெருமான் சிவபெருமானை வழிபடுவதற்கு திங்கக்கிழமை மிக உகந்த தினமாகும் திங்கக்கிழமை வட மொழியில் சோமவாரம் என்று அழைக்கப்படுகின்றது சோமவார விரதத்தை கடைபிடித்துதான் சிவனின் தலையில் இருக்கும் சந்திரன் சிவனுக்கு மிகவும் பிடித்தவனாகி சிவனின் தலையிலேயே இடம்பெற்றான் என்றும் புராணங்கள் கூறுகின்றன சோமம் என்றால் சந்திரன் என்றும் பொருள்படும் சோமவார விரதத்தை சந்திர பகவானே முதன் முதலில் அனுஷ்டித்ததாகவும் அதனாலேயே அதற்கு சோமவார விரதம் என பெயர் வந்ததாகவும் கூறப்படுகின்றது பதினாறு திங்கட்கிழமைகள் சிவனுக்கு விரதம் இருந்து அவரை வழிபடுவது சோமவார விரதம் எனப்படும் சிவபெருமானுக்குரிய பெருமானுக்குரிய விரதங்களில் சோமவார விரதம் மிக சிறப்புடையது இவ்விரதத்தை பெரும்பாலானோர் கார்த்திகை மாத திங்கக்கிழமையில் மட்டுமே கடைப்பிடிக்கின்றனர் ஆனால் இவ்விரதத்தை எல்லா திங்கக்கிழமைகளிலும் கடைப்பிடிக்கலாம் சோமவார விரதத்தை எப்படி கடைப்பிடிப்பது சோமவார விரதத்தை கடைப்பிடிக்க நினைப்பவர்கள் திங்கக்கிழமை தோறும் அதிகாலையில் தொழிலெழுந்து வீட்டின் பூஜை அறையில் சிறிய அளவில் இருக்கும் சிவலிங்கத்திற்கு பூக்கள் சூட்டி உங்கள் நெற்றியில் திருநீரும் பூசிக்கொள்ள வேண்டும் சர்க்கரை பொங்கல் பாயாசம் போன்ற உணவுகளை படைத்து சிவனுக்கு நேவதியம் செய்து சிவ மந்திரங்கள் சிவ புராணங்கள் போன்றவற்றை படுத்தல் வேண்டும் இந்த விரதம் மேற்கொள்பவர்கள் மூன்று வேலை ஏதும் உண்ணாமல் இருப்பது சிறப்பு என்றாலும் வேலை தொழில் போன்றவற்றில் ஈடுபடுபவர்கள் மூன்று வேளையும் உப்பு சேர்க்காத உணவை சாப்பிடலாம் அல்லது பால் பழங்கள் உண்ணலாம் அன்றைய தினம் முழுவதும் காலை முதல் மாலை வரை சிவ ஸ்லோகம் மனதிற்குள் சொல்லி வர வேண்டும் பின்பு மாலையில் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்து வழிபட்டு வீடு திரும்பிய பின்பு சிவனுக்கு நெவியம் செய்த பிரசாதங்களை சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும் ஒரு சிலருக்கு தொடர்ச்சியாக பதினாறு திங்கக்கிழமைகள் விரதம் மேற்கொள்ள முடியாத நிலை உண்டாகின்றது அப்படிப்பட்டவர்கள் விரதம் மேற்கொள்ளாத திங்கக்கிழமைக்கு அடுத்த திங்கட்கிழமைகளில் சிவனை வழிபட்டு விரதத்தை தொடரலாம் இதுபோல் தொடர்ந்து பதினாறு திங்கட்கிழமைகள் விரதம் இருந்து கடைபிடித்து சிவபெருமானை வணங்குவோருக்கு சிவனின் ஆசி கிடைத்து நினைத்தது நிறைவேறும் சோமம் என்பதற்கு பார்வதி தேவியோடு சேர்ந்திருக்கும் சிவபெருமான் என்று பொருளும் உண்டு எனவே சோமவார விரதத்தை கடைப்பிடித்தால் திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழத் தொடங்குவார்கள் கணவனின் ஆயுள் பலம் அதிகரிக்க இவ்விரதம் மிக சிறந்தது திருமண வயதுள்ள ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் விரதத்தை கடைப்பிடிப்பதால் கிடைக்கும் அற்புதமான பலன்கள் தாயாருக்கு ஏற்படும் தோஷங்களும் உடல் பாதிப்புகளும் நீங்கும் மன குழப்பத்தால் துன்பப்படுபவர்கள் சோம விரதத்தை கடைப்பிடித்தால் மன தெளிவு உண்டாகும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் உடல் ஆரோக்கியம் சிறக்கும் காரிய தடைகள் நீங்கி இவ்வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும் கடன் வறுமை போன்றவை நீங்கி செல்வம் பெருகும் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் இப்பேற்பட்ட அற்புதம் வாய்ந்த திங்கக்கிழமை என்கின்ற சோம வாரத்தில் சிவபகவானுக்கு விரதம் இருந்து வழிபடுவோம் அவர் அருளால் சகல சௌபாகியத்தை பெறுவோம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்